பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேர்வழி பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம நூறாணி காயிதால இதுவரைக்கும் எட்டு பாடங்களை பார்த்து முடிச்சோம். இப்போ ஒன்பதாவது பாடமா நம்ம இல்ஹார் இதை பத்தி தான் பார்க்க போறோம். இல்ஹார் என்றால் என்ன, குர்ஆன்ல இல்ஹாருடைய எழுத்துக்கள் வந்தா எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இல்ஹாருடைய எழுத்துக்கள் ஆறு. ஹம்சா, ஹா, ஐன், ஹ, வைன், ஹா. இந்த ஆறு எழுத்துக்களும் தான் இல்ஹாருடைய எழுத்துக்கள். சரிங்களா? இந்த ஆறு எழுத்துக்களுமே என்ன, தொண்டையிலிருந்து தான் வெளியாகும். சரிங்களா? இப்போ இந்த ஆறு எழுத்துக்களும் குர்ஆன்ல எந்த இடத்துல எப்படி வந்தா எந்த மாதிரி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க, தன்வீன் அல்லது சுக்குன் பெற்ற நூனிற்கு பின்னால். தன்வீன் அப்படின்னா என்னன்னு படிச்சோம்? சோஜபர் சோஜே சோபி. இதற்கு தான் நம்ம தன்வீன்னு படிச்சிருக்கோம். தன்வீன் அல்லது சுக்குன் பெற்ற நூனிற்கு பின்னால், எந்த நூனுக்கெல்லாம் சுக்குன் இருக்கோ அந்த எழுத்துக்கு பின்னால இந்த தொண்டையின் எழுத்துக்களுடைய ஆறு எழுத்துக்கள்ல ஏதோ ஒரு எழுத்து வந்துச்சுனாலும் தன்வீனையும், அதாவது தோஜபர் தோஜே தோபேஷ் அதையும் சுக்குன் பெற்ற நூனையும் என்ன செய்யணும், குன்னா செய்யாம, அதாவது மறைக்காம வெளிப்படுத்தி ஓதணும். இதற்கு தான் என்ன இல்ஹார் என்று சொல்லப்படும். புரியுதுங்களா? இப்போ இந்த சட்டத்துக்கு உதாரணம் பார்ப்போம். சரிங்களா? சோய்வன் அபாபீல. இப்ப சோய்வன் இங்க ஒன், இது வந்து தன்வீன். சரிங்களா? தன்வீன் தானே வந்திருக்கு, தோ ஜபர். இப்போ தன்வீன் வந்திருக்கு. அதுக்கு பக்கத்துல என்ன அலிஃப், அதாவது அலிஃப்னாலும் ஹம்சானாலும் ஒண்ணுதான் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ ஹம்சாங்கிறது இல்ஹாரோட எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து தான். அப்போ தன்வீனுக்கு பின்னால ஹம்சா வந்துச்சுன்னா அதை நம்ம வெளிப்படுத்தி ஓதணும். எப்படி? சோய்வன் அபாபீல. சரிங்களா? சோய்வன் அந்த இன் சத்தம் நல்லா வரணும், அதுதான் வெளிப்படுத்தி ஓதணும். சரிங்களா? சோய்வன் அபாபீல. நாவுன் ஹாமியத்துன். இப்ப உன், சரிங்களா? இது சோபேஷ் தன்வீன் வந்திருக்கு. அதுக்கு பக்கத்துல ஹா.
இது இல்ஹாருடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து தான். இது தன்வீனுக்கும் பின்னால வந்ததுனால இதை என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். நாருன் ஹாமியத்துன். சரிங்களா? ருன் அப்படின்னு சொல்லி இன் அப்படின்னு நல்ல இன்ன வந்து வெளிப்படையா நம்ம ஓதணும். சரிங்களா? லிமன் ஹஷிய, லிமன். இப்ப சுக்குன் பெற்ற நூன் இருக்கா? இப்போ இதுக்கு பக்கத்துல ஹா வந்திருக்கு, அதாவது இல்ஹாருடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து வந்திருக்கு. அப்ப இது என்ன செய்யணும்? நம்ம வெளிப்படுத்தி ஓதணும். லிமன் ஹஷிய. சரிங்களா? மின் வைரிஹி, மின் சுக்குன் பெற்ற நூன் வந்திருக்கு, அதுக்கு பக்கத்துல வை இல்ஹாருடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து வந்திருக்கு. அப்ப இத வெளிப்படுத்தி ஓதணும். மின். சரிங்களா? இன் அப்படிங்கிறத நல்லா வெளிப்படுத்தணும். மின் வைரிஹி யௌம இதின் அலைஹா. இங்க எங்க இருக்கு? தன்வீன் இருக்கா? ஜின் தன்வீன் இருக்கா? இதுக்கு பக்கத்துல என்ன? ஐன், அதாவது இல்ஹாருடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து இருக்கு, ஐன் இருக்கா? அப்போ இத வெளிப்படுத்தணும். யௌம இதின் அலைஹா. சரிங்களா? மின்ஹு ஹிசாபா. இப்ப மின் இந்த சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி என்ன ஹா இருக்கு, அப்ப இதை வெளிப்படுத்தணும். மின் ஹு ஹிசாபன். சரிங்களா? மின் ஐனின் ஆனியத்தின். இங்க ரெண்டு இடத்துல இல்ஹாருடைய எழுத்து வந்திருக்கு. இங்க சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி ஐன் வந்திருக்கு. இது இல்ஹாருடைய எழுத்துக்கள்ல ஒண்ணு. அப்ப இத வெளிப்படுத்தி ஓதணும். மின் ஐனின், இந்த மின் தன்வீன் வந்திருக்கு, இதுக்கு பக்கத்துல அலிஃப் அதாவது ஹம்சா, இல்ஹாருடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்தாச்சா, அப்போ இதை வெளிப்படுத்தி ஓதணும். மின் ஐனின் ஆனியத்தின் குஃபுவன் அஹது. இப்போ ஒன் இங்க சோ ஜபர் வந்திருக்கு, அதாவது தன்வீன் வந்திருக்கு. அதுக்கு பக்கத்துல என்ன? அலிஃப் அதாவது ஹம்சா வந்திருக்கு. அப்ப இல்ஹாருடைய எழுத்துக்கள் ஒரு எழுத்தா, அப்போ நம்ம இதை வெளிப்படுத்தி ஓதணும். குஃபுவன் அஹதுன் ஃபமன் ஓஃபிய. சரிங்களா? இங்க ஃபமன் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னால என்ன ஐன் வந்திருக்கா, அப்ப இதை வெளிப்படுத்தி ஓதணும். ஃபமன் ஓஃபிய. அதுக்கப்புறம் பாருங்க, மின் அஹீஹி, சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னால அலிஃப் அதாவது ஹம்சா வந்திருக்கு. அப்ப நம்ம வெளிப்படுத்தி ஓதணும். மின் அஹீஹி.
மன் அதீன. சரிங்களா? இங்க சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னால ஹம்சா வந்திருக்கு. அப்ப வெளிப்படுத்தி ஓதணும். மன் அதீன. கிதாபுன் ஹகீமுன். இங்க தன்வீனுக்கு பக்கத்துல புன், தன்வீனுக்கு பக்கத்துல ஹா வந்திருக்கா? இது இல்ஹாருடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்தாச்சா? அப்போ இங்க வெளிப்படுத்தி ஓதணும். கிதாபுன் ஹகீமுன். வெளிப்படுத்தி ஓதுறதுங்கிறது வேற எதுவும் கிடையாது. இன் அப்படிங்கிற உச்சரிப்பை மிக தெளிவா உச்சரிக்கிறதுக்கு பேர் தான் வெளிப்படுத்தி ஓதுறது. சரிங்களா? அதாபுன் கலீலுன். இங்க புன் வந்திருக்கா? இங்க தன்வீன் வந்திருக்கு. அதுக்கு பக்கத்துல என்ன கைன் வந்திருக்கு. அது இல்ஹாருடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து. அப்ப வெளிப்படுத்தி ஓதணும். அதாபுன் கலீலுன். ஹாசிதின் இதா ஹசது. பாருங்க, ஹாசிதின் இங்க தன்வீன் வந்திருக்கு, அதுக்கு பக்கத்துல ஹம்சா வந்திருக்கு. அப்ப வெளிப்படுத்தி ஓதணும். ஹாசிதின் ஹாசிதின் இதுதான் ஹசது. சரிங்களா? இப்போ புரிஞ்சிச்சுங்களா? இப்போ இல்ஹாருடைய இல்ஹாருடைய எழுத்துக்கள்னாலே தொண்டையிலிருந்து தான் வெளியாகும். தொண்டையிலிருந்து வெளியாகிற இந்த ஆறு எழுத்துக்கள் தான் இல்ஹாருடைய எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்கள் இல்லாம தன்வீன் இல்லைன்னா சுக்குன் பெற்ற நூனிற்கு பின்னால வேற எழுத்துக்கள், அதாவது இந்த ஆறு எழுத்துக்கள் இல்லாம வேற எழுத்துக்கள் வந்துச்சுன்னா எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்த பாடத்துல நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது போல அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்க பாக்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.